உறவுகளுக்கு வணக்கம். நேற்று நாம சொல்லியிருந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்ச தகவலின்படி அண்ணன் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் அண்ணனை போய் பார்த்திருந்தாரு. புழல் சிறைக்கு போயிருந்தாரு. அதன் தகவலை நம்ம பார்த்தோம். அதோட நேரடி நேரடி காணொலியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா அண்ணன் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியார் அண்ணன் கிட்ட என்ன பேசினாருன்னு நமக்கு எந்த தகவலும் பெருசா தெரியாது. ஆனா நமக்கு கிடைச்ச சில தகவல்களை மட்டும் சொல்றேன். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் கொஞ்சம் உடல் நெளிந்திருக்கிற மாதிரி நமக்கு ஒரு தகவல் கிடைச்சது. உடல் நெளிந்துன்னா ரொம்ப கிடையாது. அவரே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம அவர் ம- ம- மருத்துவமனை மூலமா மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு தொடர்ந்து அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். ஏன்னா அவர் அன்னைக்கு அரெஸ்ட் பண்ண அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா உடல் கொஞ்சம் ரொம்ப இதுவாகி அதுக்கப்புறம் ஸ்டான்லியா மருத்துவமனையில அட்மிட் பண்ணியிருந்தாங்க. நம்ம அதுவும் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்னதான் வந்துட்டு ஓடி ஒரு ஒருத்தர் தமிழ்நாட்டு ஃபுல்லா வந்துட்டு பல இடங்கள்ல போராட்ட களங்கள் எல்லாம் ஓடி ஓடி பேசினவர் திடீர்னு ஒரு இடத்துல முடங்கி போயிருந்தாருன்னா யாரா இருந்தாலுமே அது எப்படிப்பட்ட ஒரு வீரனா இருந்தாலும் ஒரு செவுத்துக்குள்ள நாலு செவுத்துக்குள்ள இருக்கும்போது ஒரு சோர்வு ஏற்படும். அந்த மாதிரி ஒரு சோர்வு கண்டிப்பா யாருக்கா இருந்தாலும் நடக்கும். அது தமிழ் தேசிய சிந்தனையில வந்து இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியா நடக்கும். அது நம்ம களத்துல பார்க்கலாம். ஏன்னா அவங்க எப்பவுமே களத்துல இருந்துகிட்டு அவங்க திடீர்னு முடங்கி வீட்டுல இருந்தா கூட அவங்களால அந்த வீட்டுல இருக்கிற அந்த மனநிலை ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில இருப்பாங்க. ஆனா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியாருக்கு நடந்திருக்கிறது பாத்தீங்கன்னா அவர் அவர் தவறே பண்ணல. ஆனா அவர் முடக்கப்படும் சூழல்ல அதிகாரத்தின் வலிமையை கொண்டு அவர் முடக்கியிருக்காங்க. இன்று அவர் அவர் அந்த இடத்துல இருக்கும்போது ஒரு நான்கு மாத காலமா இருக்கிறாருன்னா கண்டிப்பா அவருக்கு ஒரு சோர்வு இருக்கும். அந்த சோர்வை போக்கும் விதமா தான் அண்ணன் வந்து நேர்ல போய் பார்த்துட்டு அவருக்கு கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா ஆறுதலா பேசிட்டு அவர் முயற்சிகளை மேற்கொண்டோம், சில இடங்கள்ல நமக்கு அது பின்னடைவு வந்துடுச்சுன்றதை அண்ணன் எடுத்து சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒருத்தர் கைது பண்ணாங்கன்னா போராட்ட காலத்துல இருந்து அதிகப்படியா பாத்தீங்கன்னா ரிமாண்ட் பண்ண ஒரு பதினாலு நாள் பதினான்கு நாட்கள் ரிமாண்ட் பண்ணுவாங்க. பதினைந்து பதினாறாவது நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா பெயில் வாங்குற அந்த அணுகுமுறை வழக்கறிஞர் மூலமா நம்ம எப்பவுமே பெயில் வாங்கி வெளியே வருவோம். அதிகப்படியா ஒரு மாத காலங்கள் கூட எடுத்திருக்கோம். இவ்வளவுதான், இப்படிதான் நடக்கும். ஆனா இது குண்டாஸ் போடும்போது என்ன ஆகும்னா அந்த குண்டாஸ் அப்படின்னும் போது அது ஒரு குறைந்தபட்சம் ஆறு மாத காலங்கள் வந்துட்டு நம்ம சிறையில இருக்கிற ஒரு சூழலை உருவாக்கி விட்டுரும். ஏன்னா எந்த அடிப்படையிலும் பெயிலே வாங்க முடியாது. ஆனா போடப்பட்டிருக்கிற குண்டாசின் அடிப்படை வந்துட்டு அது அதுக்கும் இதுக்கும் வராது அப்படின்ற அந்த அடிப்படையில நம்ம என்னதான் வாதாடினாலும் இப்ப கூட பாத்தீங்கன்னா கடந்த எட்டாம் தேதி நடந்த நீதிமன்றத்துல வழக்காடு நடந்ததுல அவங்க எதிர்த்தரப்புல என்ன பண்ணிருக்காங்க, அரசாங்க தரப்புல இன்னும் ஆஹ் கால கால அவகாசம் கேட்ட உடனே என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு மாத காலம் தள்ளி கொடுத்துருக்காங்க. இப்போ ஜனவரி எட்டாம் தேதி தான் மீண்டும் இந்த இந்த வழக்கை பற்றி பேச முடியும். அண்ணன் உறுதியா சொல்லியிருக்கார், கண்டிப்பா அன்னைக்கு நமக்கு சாதகமா தான் இருக்கும், உறுதியா இருங்க, களத்துல வந்து நில்லுங்க, அஹ் சோர்வு அடையாதீங்க, அஹ் உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க, அஹ் சோர்வடைந்து இருக்க வேண்டாம். ஏன்னா நானும் அந்த இடத்துல இருந்தவன் தான். அந்த இடத்துல நம்ம சோர்வடையும் சூழல்லாம் உருவாகும். அந்த மாதிரி சோர்வு அடையாம நம்மளை எப்படி மெருகேற்றணுமோ அந்த மாதிரி புத்தகங்கள் படிச்சுக்கிட்டு உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டு உணவுகளை சரியான உணவுகளை எடுத்துக்கொண்டு கொஞ்சம் உடலை வலிமைப்படுத்திக்கோங்க. இந்த வலிமை தான் நீங்க வெளியே வந்து உங்களுடைய மிகப்பெரிய ஆற்றலை நீங்க காட்ட வேண்டிய சூழல் இருக்கு. அதனால வந்துட்டு உடல் வலிமையோட இருக்கணும். நம்ம உடல் வலிமை அழிந்து இது போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி அண்ணன் எடுத்து சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனும் வந்து பேசியிருக்காரு. இதுதான் நேற்று நமக்கு கிடைச்ச தகவல். அண்ணன் உறுதுணையா வந்துட்டு போனது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுக்கு வந்து ரொம்ப எப்படி சொல்றதுன்னா அவருக்கு ஒரு பூஸ்ட் தான் சொல்ல முடியும். ஏன்னா வழக்கறிஞர்கள் சார்ந்து நம்ம கட்சி உறவுகள்லாம் போய் என்னதான் பார்த்திருந்தாலும் அண்ணன் வந்து பார்க்க முடியலன்ற ஒரு ஏக்கம் கண்டிப்பா அண்ணனுக்கு இருந்திருக்கும். ஆனா அண்ணன் ஏன் வர முடியலன்றது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த அதிகாரம் கண்டிப்பா நெருங்க விடாது. ஏன்னா தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் முயற்சி செய்து கொண்டே இருந்தால், கடந்த மூன்று மாத காலமாக வாய்ப்பு கேட்டுக்கிட்டே இருந்தாலும் அதிகாரம் படைத்த இந்த அதிகாரிகள் அங்க வாய்ப்பு கொடுக்கல, அந்த மறுக்கப்பட்டது. அஹ் கடைசியில இப்போ அந்த வாய்ப்பு கிடைச்சது, அண்ணன் போயிட்டு வந்தாரு. போயிட்டு வந்துட்டு ஊடக சந்திப்பும் பண்ணாரு. இப்போ அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை சந்தித்து வெளியே வந்தா அதை சார்ந்த கேள்விகளை தான் ஊடகங்கள் எழுப்பணும். அந்த இடத்துல வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் விஜய் அவர்கள் வந்து பாண்டிச்சேரியில இப்ப கூட்டம் நடத்துறாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றாரு. அண்ணனுக்கு உண்மையாவே அந்த கேள்வி கேட்கும்போது நமக்கு லைவ்ல பாக்குற நமக்கே கோபம் வருது. ஒரு பிரச்சனை என்ன, நம்ம நாம் தமிழர் கட்சி என்ன அணுகுது, அதை பத்தி கேள்வி கேட்கல. விஜய் சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்கும்போது இதுதான் வந்துட்டு இந்த ஊடகங்கள் செய்யற தவறான விஷயம். ஆனா அதுக்கு சரியான ஒரு செருப்படி பதில் தான் சொல்ல முடியும். நான் பல கூட்டங்களை நடத்தியிருக்கேன், ஜாதிவாரி கணக்கெடுப்பு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கேன், எல்லா மாநாடுகள் நடத்தியிருக்கேன், பல்வேறு விஷயங்கள் நடத்தியிருக்கேன். இதை பற்றி நீங்க எத்தனை போய் விஜய் கிட்டயோ இல்ல மற்ற கட்சி தலைவர்கள்ட்டயோ நீங்க இந்த கேள்வி என்னீங்கன்னா கேட்டிருக்கீங்களா? இல்ல அரசாங்கம் சார்ந்து நம்ம எதிர்த்து நிற்கிற பல மா மாநாடுகளை பண்ணியிருக்கோம், இந்த விஷயத்தை எதனா போய் நீங்க அந்த மற்ற தலைவர் கட்சி தலைவர்கிட்ட நீங்க இந்த கேள்வி கேட்டிருக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அந்த ஊடக எப்படி சொல்றதுன்னா அந்த பத்திரிகையாளருக்கு அதை பதில் சொல்ல முடியல. இதுதான் அங்க நடந்தது. அண்ணன் அதை அப்படியே கடந்து போயிட்டார். அண்ணன் சொல்ல வர்றது என்னன்னா, நான் என்ன பண்றேன், என் கட்சி சார்ந்த என் உறவுகள் என்ன பண்றாங்க, நாங்க என்ன பண்றோம், இதை நீங்க வந்து ஒரு பேசும் பொருளாக்கி அதே மற்ற கட்சி தலைவர்கிட்ட கேட்டு அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஊடக வெளிச்சத்துல காட்டணும். நீங்க அதை பண்ணாம மற்ற கட்சியில நடக்கிறது எல்லாத்தையுமே என்கிட்டயே கேள்வி எழுப்புனீங்கன்னா நான் என்ன சொல்ல முடியும்? இப்ப விஜயை பத்தி அண்ணன் பேசக்கூடாது தவிர்த்து போனாலும் ஊடக பத்திரிகையாளர் நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்க தான் அண்ணன் கிட்ட கொண்டு வரீங்க. இப்ப அண்ணன் எதனா கான்ட்ரவர்சியா பேசினோடனே அதை வந்து ஒரு தப்பான ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்கி ஆஹ் இப்படி பேசிட்டாரு. அந்த இடத்துலயும் அண்ணன் வந்து எப்படி சொல்றதுன்னா மாண்போடு நடந்துகிட்டாரு. ஆஹ் பாண்டிச்சேரி வந்து மாநில அந்தஸ்து வேணும் அப்படின்ற மாதிரி விஜய் சொன்னாரு. அந்த தகவலை சொன்னவொடனே அதை நான் வரவேற்கிறேன், அதை நாங்க ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே நாங்க அதை சொல்லிட்டு தான் இருக்கோம் அப்படின்றத அண்ணன் சொன்னார். அந்த இடத்துல நான் வரவேற்கிறேன், தம்பியை நான் பாராட்டுறேன். அண்ணனோட மாண்பு இதுதான். ஆனா விஜய் கிட்ட அந்த மாண்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அண்ணனோட பிறந்த நாள்லயே நம்ம அதை பார்த்துட்டோம். அண்ணன் எல்லாருக்குமே வாழ்த்து சொல்லக்கூடியவர். அவர் எப்படி சொல்றதுன்னா எதிரியா இருந்தாலும் அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மாண்பு கொண்ட மனிதர், நல்ல உள்ளம் கொண்ட மனிதர் அண்ணன் சீமான் அவர்கள். ஆனா விஜய் கிட்ட அந்த உள்ளம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன் அது இல்லைன்னு கேட்டீங்கன்னா அவர் சுற்றி இருக்கிற நபர்கள் அவர் தவறா வழி நடத்துறாங்க. நம்ம இதை ஏன் சொல்றோம்னா விஜய் கிட்ட அது ஒரு குறைபாடா இருக்கு. ஏன்னா ஒரு விஷயத்த விஜய் பேசுறாருன்னா அந்த விஷயத்த அவர்கிட்ட எழுதி கொடுத்தா கூட விஜய் தானே அதை படிக்கிறாரு. அதை படிச்சு பார்க்கும்போது இல்லைங்க இது இப்படி இருக்கு, இதை மாத்திக்கலாமேன்னு சொல்லலாம். அதை அது சொல்ல மாட்டாரு. எந்த கூட்டம் போட்டாலும் திமுகவை மட்டும் எதிர்த்து பேசுறாரு. ஆனா பாண்டிச்சேரியில நடந்தது நடந்த கூட்டத்துக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா சுத்தமா சம்பந்தம் கிடையாது. அங்க நடக்கிற கட்சி பாஜகவோட கட்சி. இப்ப அங்க அதை பத்தி பேசாம அங்கேயும் போயிட்டு திமுகவை தான் விமர்சனம் பண்றாரு. தமிழ்நாட்டு காவல்துறை விமர்சனம் பண்றாங்க, அப்புறம் பாண்டிச்சேரி காவல்துறை சிறப்புன்றாங்க. இப்ப அந்த பாண்டிச்சேரி காவல்துறை சிறப்பு அப்படின்றாங்கன்னா அங்க ஒயின் ஷாப் எல்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது சிறப்பா பாண்டிச்சேரி கவர்மெண்ட் பாத்துக்குது. அப்ப நீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே பாண்டிச்சேரி மாதிரி ஒயின் ஷாப் கொண்டு வந்து அதே மாதிரி காவல்துறையை மாத்த போறீங்களா? அந்த மாதிரி ஒரு கேள்வி எழுது. ஆதவ் அர்ஜுனா பேசுற எல்லா விஷயமே ஒ- ஒரு எப்பவுமே அஹ், அந்த தூண்டுதல் தான், அஹ், வ- வன்மம் கொண்ட தூண்டுதல் பேச்சா தான் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அஹ், இவங்க என்னதான் அரசியலுக்கு இளைஞர்கள் தவெக பின்னாடி இருந்தாலும் அவங்கள பக்குவப்படுத்துவாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனா பேசுற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப தவறா இருக்கு. காலம் தான் போக போக எல்லாமே சரி செய்யும், நம்ம கடந்து தான் போகணும். அஹ் அண்ணன் அஹ் இன்னைக்கு இன்னி நேற்று போய் ஏர்போர்ட் மூர்த்தியார் அண்ணனை பார்த்துட்டு வந்துட்டு அஹ் தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டார். அண்ணன் மூர்த்தியார் அவர்களுக்கும் இப்போ ஒரு ஒரு ஆறுதலா இருக்கும். அவர் இப்போ இன்னும் கொஞ்சம் மெருகேற்ற அளவுல அடுத்து நம்ம வெளியே போனோம்னா என்னென்ன பண்ணணும்ன்ற அந்த சிந்தனையில கண்டிப்பா இருப்பாரு. அந்த திட்டங்கள் அண்ணன் கண்டிப்பா சொல்லியிருப்பாரு. நாம இதை தான் சொல்ல வந்தோம். அஹ் ஊடகங்கள் கொஞ்சம் சிந்திச்சு அண்ணன் சீமான் கிட்ட நீங்க கேள்வி கேட்கறீங்கன்னு சொல்லிட்டு விஜய் பற்றி மட்டுமே கேள்வி கேட்காதீங்க. அஹ் நம்ம அது என்ன நினைக்க தோணுதுன்னா, இந்த திமுக மறைமுகமாக விஜயை ஆதரித்து மறைமுகமாக ஒரு எதிரியை உருவாக்கிட்டு இருக்குன்றது தெளிவா தெரியுது. ஏன்னா இவ்வளவு நாட்கள் வந்து மற்ற எந்த கட்சிகிட்டையும் விஜய் பற்றி கேட்காதவங்க ஊடகங்கள் இன்று அண்ணன் சீமான் கிட்ட வரும்போது மட்டும் தான் தொடர்ந்து விஜய் பற்றி மட்டும் கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க, தவெகவை மட்டும் கேள்வி எழுப்புறாங்க. இப்போ விவாதங்கள் மக்கள் ம- மக்கள் மன்றங்கள் நடக்கிறது எல்லாமே பார்த்தாலும் டிவிகே என்டிகே இது இதை சார்ந்துதான் ஓடிக்கிட்டு இருக்கு. அஹ் மக்கள் மன்றத்திலேயே பாத்தீங்கன்னா எப்பவுமே பாத்தீங்கன்னா டிவிகேக்கு ரெண்டு பேர், டிவிக்கு ஆதரவாளர் ஒருத்தர் இருப்பாரு, கட்சி சார்ந்து ஒருத்தர் இருப்பாரு. இதே மாதிரி தான் தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் நாம் தமிழர் கட்சி சிறப்பாக போய் தங்க தங்களுடைய பதிலடியை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ இந்த ஊடகங்கள் அஹ், திமுக அரசோ சார்ந்து ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டு இருக்க மட்டும் நம்மளால தெளிவா புரிஞ்சிக்க முடியுது. இது மக்களாகிய நாம் தான் இதை புரிஞ்சுக்கணும். நாம ஏன் இதை தொடர்ந்து சொல்றோம்னா, அஹ், தவெக கட்சி மீது நமக்கு வந்து எந்த வெறுப்பெல்லாம் கிடையாது. ஒரு கட்சி வந்து கண்டிப்பா வரணும். ஒரு மாற்று அரசியலுக்கு பல கட்சிகள் இருந்தாதான் திராவிட கட்சிகளை அப்புறப்படுத்த முடியுன்றதுல நம்ம மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா திராவிட கொள்கை கொண்டு ஒரு கட்சி வரும்பொழுது மட்டும்தான் நமக்கு அதுல ஒரு நெருடல் இருக்கு. அதே கொள்கை, அதே சித்தாந்தம், அதே கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கொள்கை தலைவர்கள்லாம் இவங்க வந்து தமிழர்களுக்கானவங்க அல்ல. அவங்க என்னதான் தமிழர்கள் சில விஷயங்கள் நன்மை பண்றதுக்கு செஞ்சிருந்தாலும் ஆனா அவ- அவங்கள பார்த்தா தமிழர்கள் அல்ல, அதுல நம்ம மாற்று கருத்து அப்படின்றதுல அண்ணன் தெளிவா இருக்காரு. எல்லாரையும் எல்லா தலைவரையும் போற்றணும் அப்படின்றத அண்ணன் சொல்றாரு. அஹ் ஒரே ஒரு தலைவர் தான் எல்லாத்துக்குமே அப்படின்றது ஏத்துக்க முடியாதுன்றது தான் நம்ம சொல்றோம். திராவிடம் அதை அதை தான் செய்யுது. அதை எதிர்த்து அண்ணன் சீமான் அவர்கள் நிக்கிறாரு. விஜய் அவர்கள் அந்த கருத்தை கொண்டு வந்ததுனால தான் விஜயை நம்ம எதிர்க்கிறோம். விஜய்னா விஜயை நம்ம எதிர்க்கல, விஜயோட கட்சி கொள்கையை எதிர்க்கிறோம். தனி நபர் விஜய் மீது அண்ணன் பேரன்பு கொண்டிருக்காரு. ஒரு நடிகரா விஜய் மீது நானும் ஒரு ரசிகனா விஜயோட படங்களை பார்த்ததுனால நமக்கு விஜய் பிடிக்கும், அவ்வளவுதான். ஆனா கொள்கை ரீதியா ஒரு அரசியலா பார்க்கும்போது விஜய் கொண்டு வர அந்த அரசியல் கொள்கை மீது நமக்கு எதிர்ப்பு உண்டு. அதை தான் நம்ம தொடர்ந்து அதை சொல்ல வரோம். அஹ் ஊடகங்கள், நாம அஹ், பத்திரிகையாளர்கள் இனி வரும் காலங்களிலாவது சரியான கேள்விகள், எந்த போராட்ட காலத்துக்கு போறோமோ அந்த போராட்டம் சார்ந்த கேள்விகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தா நல்லா இருக்கும். அஹ் தமிழ் தேசிய உறவுகளுக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா, நாம பேசக்கூடிய காணொலிகள் மக்கள் கிட்ட கொண்டு போகணும், மக்கள் கிட்ட விழிப்புணர்வு பண்ணணும். அதற்கு உறவுகள் நீங்க ஆதரவு கொடுத்து பேசக்கூடிய கருத்துக்களை கொண்டு சேர்க்கிறதுக்கு ஒரு வலிமையான ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் செய்து இது மக்களுக்கு கொண்டு செல்றதுக்கு ஒரு உறுதுணையா ஒரு வாய்ப்பா இந்த இந்த களத்தை நம்ம பயன்படுத்தணும். வலையொலி தமிழ் தேசிய ஆதரவா இருந்தாலும் மக்களுக்கு விழிப்புணர்வு பண்ண வேண்டிய கால சூழல்ல இருக்கும். வாக்கு அரசியல்ல நாம நிக்கிறோம். அந்த வாக்கு அரசியல்ல மக்களுடைய சிந்தனை வாக்கு மிகவும் முக்கியமானது. அந்த மக்கள் ஒரு தமிழ் தேசிய சிந்தனை கொண்டு ஒரு வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்த வேண்டும் என்றால் நாம வந்துட்டு அந்த மக்கள் கிட்ட ஒரு புரிதலை கொண்டு போய் சேர்க்கணும். அந்த புரிதலை கொண்டு போய் சேர்க்கணும்னா இந்த மாதிரி பேசக்கூடிய காணொலிகள் ஏன் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் கைது செய்யப்பட்டார், ஏன் அண்ணன் சீமான் போய் அவரை பார்த்தார், இந்த மாதிரி மக்களுக்குள்ள ஒரு கேள்வி எழணும். அப்பதான் மக்களுக்குள்ள ஒரு கேள்வி வந்தா நடந்த சம்பவங்கள்லாம் போய் பார்ப்பாங்க. நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது எந்த தவறும் செய்யாத ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு, நான்கு மாதங்கள் சிறையில் இருந்திருக்காரு அப்படின்ற அந்த தகவல்லாம் மக்கள் கிட்ட தொடர்ந்து போகும்பொழுதுதான் அவர் மீது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் மீதே அவர் மீது ஒரு நண்பகத்தன்மை இந்த மக்களுக்கு வரும். காரணங்கள் என்னன்னு தேடி பார்ப்பாங்க. அப்போ ஒரு தமிழ் தேசியத்தின் மீதும் ஒரு ஆதரவு வரும். ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களை விட்டு கொடுக்காம உடன் வச்சிருக்காரு, அவருக்கு ஆதரவு கொடுக்கிறாரு, இந்த மாதிரி சிந்தனைகள் மக்கள்கிட்ட விதைக்கிறோம். அப்பதான் அந்த மக்களுக்கு யார் உண்மையான தலைவர்கள், யார் அந்த உண்மையான தலைவர்களோட கைகோர்த்து நிக்கிறவங்களுக்கு ஆதரவா யார் நிக்கிறா, அதிகாரத்தை வைத்துக் கொண்டு யார் துஷ்பிரயோகம் பண்றா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்கள் சிந்திச்சாதான் அப்பதான் நமக்கான வாக்கரசியல்ல நாம வெல்வதற்கு மக்கள் நம்மளுக்கு வாய்ப்பு அளிப்பாங்க. அதனால இந்த இந்த காணொலிகளை முடிஞ்ச அளவுக்கு நீங்க மக்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க. அதே போல இந்த வலையொலிக்கு ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி கருத்துக்களை எடுத்து பேசிக்கிட்டு காரணம் என்னன்னா, இந்த வாக்கு அரசியல்ல நாம் தமிழர் வென்றே ஆக வேண்டும் காலத்தின் கட்டாயம். ஏன்னா பல்வேறு சூழ்ச்சிகள் மூலமா திராவிட கட்சிகள் ஒருங்கிணைந்து புதிய புதிய கட்சிகளை உருவாக்கி இங்க ஒரு மாற்று அரசியல் என்ற ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்கு. மாற்று அரசியலுக்கு ஒரே ஒரு கட்சி தமிழ் தேசிய சித்தாந்தம் கொண்ட நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதை மக்கள் சிந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மக்கள் சிந்திக்கிற அந்த மக்கள் கிட்ட நல்ல கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க இந்த மாதிரி காணொலிகளை கொண்டு போய் சேர்த்தா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு வரும். அதை இந்த உறவுகள், தமிழ் தேசிய உறவுகள் நீங்க எல்லாரும் கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.